ஐயா ஜெயக்குமார் அவர்களுக்கு மலர் கொடுத்து கொடுத்து.
லயன்ஸ் கிளப் தலைவரும் மாநகர பர்னிச்சர் சங்கத்தின் தலைவரும் டி ஏ தெய்வநாயகம் அவர்கள் மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கு லயன்ஸ் கிளப் சங்கத்தின் தலைவர் டிஎஸ்பி ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். மாநகர பர்னிச்சர் சங்கத்தின் அமைப்பாளர் சந்திரசேகரன் அவர்கள், ஆனந்தசேகரன் அவர்கள் ஐஎஸ்பி அவர்களுக்கு சால்வை அணிந்து மரியாதை செலுத்துகிறார்கள். பிசிஎல் பர்னிச்சர் அதிபர் அவர்கள் ரத்னா அண்ணன் அவர்களுக்கு எஸ்பிஐ அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவித்தார்கள்.
இன்றைய சமூக சேவையை பற்றி சமூக ஆர்வலரும் பர்னிச்சர் அசோசியேஷனின் மாவட்ட மாநகர பர்னிச்சர் அசோசியேஷனின் தலைவருமாகிய ரத்னா தர்மராஜ் அவர்கள் இன்றைய சமூக சேவையை பற்றிய செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
ஹலோ, மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அன்பு தூத்துக்குடி காவல் கண்காணிப்பாளர் அண்ணாச்சி ஜெயக்குமார் அவர்களுக்கும், அன்பு கணேஷ் சார் அவர்களுக்கும், டிஎஸ்பி சார் அவர்களுக்கும், எங்கள் தூத்துக்குடி மாநகர பர்னிச்சர் சங்க சார்பாகவும், எங்கள் தூத்துக்குடி ஃபேன்ஸ் கிளப் சார்பாகவும், எங்கள் இங்கே வந்திருக்க அனைவர் சார்பாகவும் ஒரு நல்ல மனிதர்களை இங்கே வந்து எங்களுக்கு ஒரு சிறப்பாக வந்ததுக்கு எங்களுக்கு எவ்வளவோ சந்தோஷமாக இருக்குது. நான் மொதல் நாள் சார் வந்து மொத மொத தூத்துக்குடிக்கு வந்தாங்க. வந்த அன்னைக்கே வியாபாரி சங்க மீட்டிங் போட்டாங்க. அன்னைக்கு என் நம்பரை எடுத்துக்கிடுங்கன்னாங்க. நம்பரை சொன்னோன்னே நாங்கள் எல்லாருமே அந்த நம்பரை பதிவு பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் அந்த நம்பர் இன்னைக்கு தான் பார்க்க சொல்ல எஸ்பி மாவட்டம் நான் அடிச்சு சார் அப்படின்னேன். சொல்லுங்க அப்படின்னாங்க. ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர்கள்.
இன்னைக்கு தூத்துக்குடி இவ்வளோத்துக்கு அமைதியாக இருக்க காரணம் என்னென்னா, எங்கே எந்த பிரச்சனை நடந்தானாலும் சார் வந்து மறுநாள் காலையில் பேப்பர் பார்த்தா அந்த ஸ்பாட்டில் அந்த இடத்துக்கு போயிருந்தாங்க. நான் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 35 வருஷமாக பழகிட்டு இருக்கேன். யார்கிட்ட கேட்டானாலும் எஸ்பி சார் ரொம்ப பயங்கர ஒர்க்கு அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. இந்த முத்துநகருக்கு இப்படி ஒரு மாவட்ட எஸ்பி சார் எங்களுக்கு அமைஞ்சதுக்கு கோடான கோடி நன்றி. அன்னைக்கு பிரகாஷ் சார்கிட்ட பேசிட்டு சொல்லி சொன்னேன், சார் கணேஷ் சார் இந்த இப்போ உள்ள டிஎஸ்பி சார் வண்டி தூங்கவே மாட்டேங்காங்களே, நைட்டு 1:30க்கு பார்த்தாலும் சார் லைனில் இருக்காங்க, 12:30க்கு பார்த்தாலும் நிற்காங்களே என்ன, அவங்க எல்லாம் வயசு இப்போ தான் ஜாயிண்ட் ஆகிருக்காங்க, தூங்காமல் நல்லா தம்பி வேலை பார்க்காங்கன்னு சொன்னாங்க. இப்படி தூங்காத அவங்க வேலை பார்க்க போய் தான் நம்ம எல்லாரும் நிம்மதியாக தூங்குறோம். இன்னைக்கு தூத்துக்குடியில் இவங்க வந்த பிறகு எந்த பிரச்சனையுமே கிடையாது. எந்த பிரச்சனாலும் உடனே கூப்பிட்டு சால்வ் பண்ண, எதுனாலும் உடனே உடனே பேசி தீர்வு காண ஐயா ஜெயக்குமார் சார் அவர்கள் உடனே உடனே தீர்வு பார்க்காங்க. எங்கள் எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷமா இருக்கு, இப்படி ஒரு நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இப்படி ஒரு சூப்பரன் சார் இப்படி வேலை பார்க்காங்கன்னு. என்ன நடந்தாலும் சரி, நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ, நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு தவறு நடந்தானாலும் நம்ம பயப்படக்கூடாது. உடனே போலீஸ் தான் நம்ம சொல்லணும். அப்படி சொன்னாதான், நம்ம ஒத்துழைப்பு கொடுத்தாதான் நம்மளுக்கு அவங்களும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. நம்ம எந்த தெருவிலுமே எந்த பிரச்சனையும் வராது. அந்த பிரச்சனை வராத காரணம் என்னன்னா, இரவும் பகலும் பார்க்காம காவல்துறை கண்காணிப்பாளர் இருந்து அவங்க அவ்வளோ பேர் ஒர்க் பண்ண போய் தான் நம்ம தூத்துக்குடி நகரம் இன்னைக்கு நல்லா இருக்கு. இந்த நல்லா இருக்க காரணத்துக்கு நான் வந்து சொன்னேன், சார் இப்படி இந்த ஒரு பெண்ணுக்கு இப்படி இதுன்னு. உடனே எனக்கு 7:30க்கு ஃபங்க்ஷன், நான் 6:30க்கு வரேன்னு சொன்னாங்க. நான் சொன்னாங்கட்டெல்லாம் என்ன சொன்னாங்க, எப்படி வருவாங்க எப்படி வருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்து இவ்வளோ தூரத்துக்கு நல்ல நல்ல உள்ளங்கள், அண்ணன் எஸ்டிஆர் பொன்சிலன் 10,000 ரூபா கொடுத்தாங்க, அண்ணன் தம்பி சான்சன் 15,000 ரூபா கொடுத்தாப்புல, நான் 20,000 ரூபா கொடுத்தேன். இதே மாதிரி ஐயா மார்க்கெட்டிங்கு இங்கே வந்திருக்க எல்லாருமே அவங்களால ஏண்டது ஒரு மனித நேயம், ஒரு மனசாட்சி. இந்த மனித நேயத்துக்கு இந்த பொண்ணுக்கு, அனுசியா பொண்ணுக்கு எங்கள் ரத்னா ஏஜென்சி சார்பாக என்னைக்குனாலும் என்ன உதவினாலும் எப்போனாலும் பண்ணுவேன். அந்த பொண்ணு நீடோடி வாழ, அவங்க அம்மா கண் கலங்கினாங்க, அவங்க அப்பாவும் கண் கலங்கினாங்க, எந்த கண்கலமும் இல்லை. நல்ல மனிதர்கள் நல்ல இதாக வந்ததுனால உங்கள் பிள்ளைய நல்லா தீர்க்காயுசை அடைஞ்சு எந்த சந்தோஷமாக அவள் நல்லா இருப்பாள், பல ஆண்டுகள் வாழ்வா. எதையுமே மனசை போட்டு குழப்பாம ஒரே வைத்தியம் நல்ல வைத்தியமாக பார்த்து என்ன உதவினாலும் எப்போனாலும் என்னை கேட்கலாம். உங்களுக்கு நாங்களும் செய்வோம், எங்களுக்கு தூத்துக்குடி மாநகர பர்னிச்சர் சங்கமும் செய்யும், பேலஸ் அரிமா சங்கமும் கண்டிப்பான முறையில் செய்யும். அண்ணாச்சி டிஏ தேவனாச்சியும் சொன்னோன்னே செய்வோம் அப்படின்னாங்க. அண்ணா சந்திரசேகரன் சொன்னாங்க. இதே மாதிரி எங்கள் சங்கத்தை தம்பி ராஜேந்திரன், மற்ற பவுல்ன, இப்படி எல்லாருமே ஒன்று ஒன்று ஆனந்த சேரனே, இப்படி எல்லாருமே திருமலை முருகன் திருநெல்வேலிக்காரங்க, அவங்ககிட்ட காமிச்சேன். உடனே என்னால் என்ன தர்மராஜ் இருந்தாங்கன்னு கொடுத்தாங்க. இப்படி ஒரு ஒரு நல்ல உள்ளங்கள் கொடுத்து மேலும் இந்த சிகிச்சைக்காக என்ன இதுனாலும் என்கிட்ட கேளுங்க, என்னால் என் உதவி பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.
வச்சுக்கோங்க. இல்லை இல்லை, நீங்கள் உங்களுக்கு இருப்பாங்கம்மா, நல்ல உள்ளங்கள்லாம் இருக்காங்க, கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உதவுவாங்க. எப்படினாலும் உதவிகள் கிடைக்கும்.
எஸ்பி அவர்கள் அனுசி அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தை சொல்லி, நல்ல வார்த்தைகள் சொல்லி ஆசி வழங்கினார்கள்.
மகிழ்ச்சியான இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கும் ரத்னா ஏஜென்சி அண்ணாச்சி அவர்களே மற்றும் அரிமா சங்கத்தின் நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, துணை கண்காணிப்பாளர் கணேஷ் அவர்களே மற்றும் காவல் ஆளுநர்களே, பத்திரிகை நண்பர்களே, அத்தனை பேருக்கு என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒருவருக்கு நாம் உதவி செய்கிறோம் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சமுதாய பணி. நம்மிடம் எவ்வளவு காசு பணங்கள் இருந்தாலும் உதவக்கூடிய மனங்கள், அதாவது ஒருத்தருக்கு இலவசமாக உதவக்கூடிய மனங்கள் நம்மிடம் மிக குறைவு. அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கு ரத்னா ஏஜென்சியோட உரிமையாளர் அவரும் மிகவும் சமுதாயத்தில் கஷ்டப்பட்டு மேலே வந்தவங்க. அதனால தான் இந்த ஏழையோட அந்த இன்னல்கள், அந்த கஷ்டங்கள் அப்படின்றது அவங்களுக்கு புரியும். ஸோ நம்ம பட்ட கஷ்டம் நம் கண் முன்னாடி இருக்கக்கூடிய மற்றவர்கள் படக்கூடாது என்ற நோக்கத்தில் தான் இந்த உதவி செய்திருக்கிறார்கள். அவர் தலைமையில் எண்ணற்ற பேர் 10,000மோ 20,000மோ இல்லை 5,000மோ கொடுத்து உதவி செய்திருக்கிறார்கள். உண்மையிலே இது நல்ல உள்ளங்கள் சேர்ந்து செய்த மிகப்பெரிய சமூக பணி. அதனால தான் அவங்க சொன்ன உடனே நானும் உடனடியாக ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டி, அதுவும் ஒரு இளம் வயதில் பாவம் இந்த சிறுமிக்கு வந்து இந்த கஷ்டம் இருப்பது என்பது எல்லோருடைய மனதிலும் ஒரு உறுத்தல் இருக்கத்தான் செய்யும். ஸோ அவர்களுக்கு உதவுவது என்பது நம்முடைய தலையாய கடமை. அதை செய்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் இந்த நிகழ்ச்சியில் நம்ம கண்டிப்பாக வந்து 4 பேருக்கு தெரியும் எஸ்பி வந்து கொடுத்துட்டு போனார் அப்படின்றது. இன்னும் பல பேர்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு உதவி செய்வதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் அப்படின்றதுல நம்பிக்கை இருக்கிறது. கண்டிப்பாக கடவுள் கைவிட மாட்டார். உங்களை கண்டிப்பாக நல்ல, அவர் சொன்ன மாதிரி, பெரியவர் சொன்ன மாதிரி தீர்க்காயுசமாக நீங்கள் நீடூழி வாழ வேண்டும் என்ற இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக டிஎஸ்பி அவர்கள் நம்மோடு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்வார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஏற்கனவே எங்கள் எஸ்பி சார் சொன்ன மாதிரி ஒரு பர்டிகுலர் சின்ன வயசில் வந்து இந்த மாதிரி மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்னால ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு. சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த காசு எல்லார்கிட்டையும் இருக்கும், ஆனால் உதவி செய்கிற மனசு வந்து ஒரு சில பேர்கிட்ட இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து இங்கே நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க ஒன்றா சேர்ந்து, அது ரொம்ப வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லம்ஸில் உப்பள தொழிலாளர்கள் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் சங்கம் இருக்குது. பட் ஆனால் இன்னும் நிறைய படிக்க வேண்டியதோ இல்லை நிறைய சில தவறான பழக்கங்கள்லேருந்து அவங்கள மீட்டெடுக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வகையில் இன்னும் நிறைய ஜோன்ஸில் நிறைய ஏரியாவில் நிறைய விஷயத்தில் வந்து நீங்கள் உதவி செய்யணும். அதுக்கு உங்கள் அசோசியேஷன் ஹெல்ப் பண்ணணும்னு நம்புகிறேன். Thank you.
செல்வி அனுசேவா அவர்களின் தந்தையை கொஞ்சம் ஒரு நிமிடம் மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த நாளில் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகம் இல்லாத இந்த இடத்துல எல்லாரையும் கூட வர செய்த அந்த இறைவனுக்கு முதலாக நன்றி செலுத்துகிறேன். நம்ம தர்மராஜ் அண்ணாச்சி வந்து நினச்சிருந்தாங்கன்னா இந்த என்னால் முடிஞ்சது ஒரு 5000மோ 10,000மோ அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சின்ன உதவி அவங்க மட்டும் செஞ்சுட்டு முடிச்சிருக்கலாம். ஆனால் எத்தனையோ பேர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசி இந்த வேலை பளு நடுவில் பெரிய அதிகாரிகளெல்லாம் கூப்பிட்டு அவங்களையும் வர வச்சு எங்களுக்கு அந்த உதவி செஞ்சதுக்கு அண்ணாச்சிக்கு முதலாக நன்றி செலுத்துக்கிறேன். இன்னும் கொடுத்து உதவிய அநேகர், எனக்கு யாருன்னே தெரியாதவங்களாம் அநேகர் கொடுத்து உதவி இருக்கீங்க. நம்ம தூத்துக்குடியில் இன்னும் இந்த நம்ம தமிழகத்தில் இன்னும் உதவ வேண்டியங்கிற எண்ணம் உள்ளவர் அநேகர் இருக்கிறார்கள். தூத்துக்குடியில் இருக்கிற இந்த பொண்ணுக்கு ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது உதவி செய்யணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் உள்ள நல்ல உள்ளங்கள் அநேகர் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களுக்காக இவ்வளவு பெருமுயற்சி எடுத்து இந்த இடத்துல எங்களை வந்து இந்த மேடையில் வந்து நிறுத்தினதற்காக இந்த பர்னிச்சர் விற்பனையாளர் சங்க முன்னேற்ற நல சங்கத்துக்கும் நன்றி செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பால்ஸ் அரிமா சங்கத்தின் உறுப்பினர் பர்னிச்சர் சங்கம் சார்ந்த திரு ஆறுமுகம் அவர்கள் பொன்னாடை வழங்கி கௌரவிக்கிறார்கள். இந்த முக்கியமான பிரைம் டைம் என்கின்ற மாலை பொழுதிலே நேரம் ஒதுக்கி இங்கே நல்ல சீரிய பணிக்கு, சமுதாய பணிக்காக நேரம் ஒதுக்கி வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அன்பிற்குரிய வாழ்த்துதலுக்கும் உரிய எஸ்பி சார் அவர்களுக்கும் டிஎஸ்பி சார் அவர்களுக்கும் என்னுடைய தூத்துக்குடி மாநகர பர்னிச்சர் விற்பனையாளர்கள் முன்னேற்ற நலச்சங்கம் மற்றும் தூத்துக்குடி பால் தரிமா சங்கத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் மேடையில் இருக்கின்ற பெரியவர்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் சொல்லி அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.
மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்காக வந்து நல்லபடியாக நிகழ்ச்சியை முடித்து கொடுத்து அன்பான வார்த்தைகளை நம்மளோட பகிர்ந்து கொண்டு நல்ல அவர்களுக்கு எல்லாருடைய சார்பையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.